Welcome friends, Varun Jothi Tex அப்படின்ற கடையிலேருந்து பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம கடை வருண் ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் உள்ளாடையிலேருந்து பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புதுசாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம ஜென்ஸுக்கும் குழந்தைகளுக்கும் தேவையான கலெக்ஷன்ஸும் நம்ம இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜென்ஸுக்கு உண்டான ஜீன்ஸ் பேண்ட்டு ஒரு ஆஃபர் ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஷர்ட், ஃபார்மல் ஷர்ட்லேருந்து டிசைனிங் ஷர்ட் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அது எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 பேண்ட்டு 1000 ரூபாய்க்கு, 3 ஷர்ட்டு 1000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இப்போ அதை வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பூராமே 3 பேண்ட்டு 1000 ரூபாய்க்கு உண்டான பேண்ட்டு தான். சூப்பராக இருக்கும். அதுவும் ஜீன்ஸ் பேண்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப சூப்பராக ஒரு பிரம்மாண்டமாக ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. எங்கேயுமே கிடைக்காத ஆஃபரு. இது எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உண்மையிலே வந்து வெளி மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு ரேட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நம்ம அதை வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் கொடுக்குறோம். அதாவது எப்படி ரேட்டில் கொடுக்குறோம்னா 3 பேண்ட் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது எதுக்காக கொடுக்குறோம்னா நம்ம ஆஃபர்ஸ் போட்டு கஸ்டமர் வந்து தொடர்ந்து நம்மகிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இது போடுறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். லாபம் அதிகமாக வைக்கிறே கிடையாது. சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸு பிரமாதமாக இருக்கும். எப்படி இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிரமாதமாக இருக்கும். அந்த மாதிரி அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த பேண்ட்டு, இந்த ஷர்ட்டு இது எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். புதுசாக நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டு, அது போக வந்து காட்டன் ஷர்ட்டு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்க வாசி நம்ம வந்து தொடர்ந்து வந்து நிறைய கலெக்ஷன்ஸு நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேவா? இந்த இருக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள். ஓகே ஓகே, அதே மாதிரி பாருங்கள். ஓகே ஓகே, இந்த 3 உங்களுக்கு 1000 ருபீஸ். இது அதிரடியான ஆஃபரு. ஸ்டாக் உள்ள வரைக்கும் தான், எல்லா நேரமும் கிடைக்காது. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? Okay, super collection, super designs. இங்கே பாருங்க. ஓகே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரேட்டு கம்மியாகவும் பொருள் வந்து தரமாகவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா எதுக்காக அப்படின்னா இங்கே இருங்க.
பாக்கெட்டு எல்லாமே உங்களுக்கு ஆவரேஜ் ரேட்டு தான் போட்டிருக்கு. இப்போ வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நம்மகிட்ட மிக்சிங்கில் இருக்கிற வாசி இந்த ஆஃபர் நம்ம போடுறோம். சரியா? இது எல்லா நேரமும் இந்த ஆஃபர் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி. ஓகே, இங்கே பாருங்கள், சின்னவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இருக்குது. நீங்கள் பார்த்து பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கலாம். ஜீனு ஆஃபர் தான். 3 ஜீன் வந்து 1000 ரூபா. சரியா? சூப்பராக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மாதிரி பார்த்து நிதானமாக எடுத்துக்கங்க. இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, செம்ம கலெக்ஷன். இங்கே பாருங்க, சூப்பர் கலெக்ஷன். இது ஒரு கலர், இந்தாங்க. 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 இது ஒரு கலர். இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு. 3 ஃபார்மல் செட்டு, 3 கேஷுவல் செட்டு எல்லாமே உங்களுக்கு 1000 ருபீஸ் தாங்க. இங்கே பாருங்க, இது 3 1000 ரூபா. ஓகே, 3 1000 ரூபா. இந்தா இருக்கு பாருங்க, 1000 ரூபா. 3 சட்டை 1000 ரூபாய்க்கு. இந்தாங்க, 3 சட்டை 1000 ரூபா. 3 ஜீன்ஸ் பேண்ட்டு 1000 ரூபா கொடுத்தாச்சு. 3 சட்டை 1000 ரூபா கொடுத்தாச்சு. இந்தாங்க, உங்களுக்கு செக்குடு வேணால் செக்குடு, பிளேன் வேணால் பிளேனு, நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்? எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே, எங்கேயுமே கிடைக்காத ஆஃபரு, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. சரியா? ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் ஆஃபரு. தான் செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், ஏகப்பட்ட மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்துகிட்டே இருக்கும். வர வர உங்களுக்கு வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். இதுக்குன்னே வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ்னு சொல்லி இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே தோதாக இருக்கும். நம்மகிட்ட உள்ளூர்காரங்க வெளியூர்காரங்க யார் வேணாலும் சரி நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். தொடர்ந்து கலெக்ஷன்ஸ் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கும். தவறாமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், நமக்கும் பயனுள்ள, எங்களுக்கு வியாபாரமாகும், உங்களுக்கு உண்மையிலே லாப நோக்கத்தோடு இருக்கும். எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரு 5000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு 10,000 ரூபா மதிப்புள்ள ட்ரெஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுத்துக்கிறீங்க, மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.